இப்போ இதை பிரிவு வாரியாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னா முதல்ல ஜாகுவார் லேண்ட் ரோவர் அப்படிங்கிற அந்த பிரிவில் இருந்து தான் கிட்டத்தட்ட 70 விழுக்காட்டு வருமானம் இவங்களுக்கு வருது. சைனால பாத்தீங்கன்னா ஒரு ஏற்றம் இருக்கு. அதுக்கு இவங்களுடைய அங்க அந்த பிசினஸை வந்து அவங்க பூஸ்ட் பண்றதுக்காக நிறைய விஷயங்கள் செஞ்சுட்டு இருக்காங்க. அங்க மட்டும் அவங்களுடைய காரினுடைய எண்ணிக்கை வந்துட்டு கூடியிருக்கு. அடுத்ததாக Tata Motors commercial vehicle segment பார்த்தோம்னா நம்ம என்ன ஜாகுவார் லேண்ட்ல வர பார்த்தோம்னா அதே பிரச்சனைகள் இங்கேயும் இருக்கு. அது வந்து உலகளாவிய பிரச்சனை, inflation, American inflation, Europe inflation, இந்த பிரச்சனைகள்லாம் இருந்தாலும் இது உள்நாட்டிலையுமே கூட பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த டிமாண்ட் குறைய குறைய கமர்ஷியல் வெஹிக்கிளுக்கு மெயினா பாத்தீங்கன்னா இந்திய நாட்டிலையுமே இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட்ஸுக்கு இந்த பட்ஜெட்ல பூஸ்ட் கொடுத்தாலும் சரியான ஃபண்ட்ஸ் இன்னும் வந்துட்டு வெளியே வராம அது கொஞ்சம் தேக்க நிலையில இருக்கிறதுனால அதற்கு தேவைப்படக்கூடிய இந்த கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸினுடைய விற்பனை சரிந்துதான் இருக்கிறது. அடுத்ததாக பேசஞ்சர் வெஹிக்கிள் இருக்கிறதுலே அடுத்த மிகப்பெரிய டிவிஷன் பேசஞ்சர் வெஹிக்கிள். அங்கே வந்துட்டு ஓரளவுக்கு ஸ்டாக்னன்ட், ரொம்ப குறைவு இல்லைனாலும் ஓரளவுக்கு ஸ்டாக்னண்டா பெரிய அளவில் மாற்றங்கள் இல்லாமல் ஒரு மாதிரி நிலையற்ற தன்மை இருந்தாலும் அது வந்துட்டு ரொம்ப பாதிக்கல. அந்த ஜாகுவார் லேண்ட் ரோவர் வந்து 70 விழுக்காடு, கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸினுடைய வருமானம் வந்து கிட்டத்தட்ட 18 விழுக்காடு. இது வெறும் 12 விழுக்காடு வச்சுங்களேன், கிட்ட மிச்சம் இருக்காது. ஸோ அந்த வகையில் இதனுடைய பாதிப்பு பெரிய அளவில் இந்த நிறுவனத்துடைய வருமானத்தை வந்து பாதிக்கிறது மிகவும் குறைவாகத்தான் இருக்கும். ஜாகுவார் லேண்ட் ரோவர் எவ்வளவு அடி வாங்குதோ அது மிகப்பெரிய அளவில் பாதிக்கும். இது ஓரளவுக்கு குறைந்த அளவில் தான் பாதிக்கும். இருந்தாலும் இதுல பெரிய அளவில் அந்த தாக்கம் இல்லை. இப்போ இதன் மூலமாக நம்ம புரிஞ்சுக்கிட்டது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெயின் செக்மெண்ட் வந்து ஜாகுவார் லேண்ட் ரோவர். ட்ரம்ப் வந்து அமெரிக்காவினுடைய குடியரசுத் தலைவராக வர்றதா இருக்கட்டும், எந்த ஒரு முடிவாக இருந்தாலும் குளோபல், இப்போ இஸ்ரேல் வந்துட்டு வார் தொடர அந்த தொடரத்தான் போறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய முடிவாக இருக்கட்டும், எல்லாமே வந்துட்டு உலகளாவிய பிரச்சனைகள்ல எதெல்லாம் வந்துட்டு ஐரோப்பிய, அமெரிக்க அந்த இரண்டு கண்டங்களை வந்துட்டு பாதிக்குமோ அது கண்டிப்பாக டாடா மோட்டார்ஸ்னுடைய லாபத்திலையும் அவங்களுடைய வருமானத்திலையும் பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். ஸோ இது வந்து இந்தியாவை மட்டும் நம்பியிருக்கக்கூடிய வருமானம் இல்லை, நிறுவனம் இல்லை. சொல்லப்போனால் இது மிக பெரும்பான்மையாக அமெரிக்காவையும் ஐரோப்பாவையும் தான் நம்பியிருக்கிறது. உலகளாவிய அந்த எக்கனாமிக் கண்டிஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த நிறுவனம் நல்லபடியாக செயல்படுறதுக்கு. இப்போ நம்மளுடைய காணொலிகள் தொடர்ந்து போகிறதுக்கு நீங்கள் ஊக்குவிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்மளுடைய சேனலில் மெம்பர்ஷிப் ஒன்று இருக்குது. ஜாயின் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணி நீங்கள் சேர்ந்துக்கலாம். நம்மளுடைய சேனலில் எந்த ஒரு காணொலிக்கு போனாலும் இந்த ஜாயின் அப்படிங்கிற பட்டன் இருக்கும். அந்த ஜாயின்ங்கிற பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஜாயின் அப்படின்னு அங்கே வரதுலேயே நீங்கள் கிளிக் பண்ணி அதில் சேர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் மாதம் மாதம் 29 ரூபாய் எடுப்பாங்க. எப்போ வேணாலும் கேன்சல் பண்ணிக்கலாம். இந்த ஜாயின் சேர முடியல, பல காரணங்கள் இருக்குது, கிரெடிட் கார்டு சரியில்லை, இல்லாட்டி யூபிஐ பேமெண்ட் ஏற்றுக்க மாட்டேங்குதுன்னு நினைச்சீங்கன்னா எந்த ஒரு காணொலிக்கும் போய் மொபைலாக இருந்தால் நேரடியாகவே அந்த ஆப்ஷன் இருக்கும். ஒருவேளை லேப்டாப்பாக இருந்தால் இந்த 3 புள்ளியை கிளிக் பண்ணீங்கன்னா thanks அப்படின்னு சொல்லி வரும். இந்த தேங்க்ஸுங்கிறத கிளிக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் எவ்வளோ அமௌண்ட் நம்மளுடைய ஒரே ஒரு டைம்ல அந்த அமௌண்ட் சார்ஜ் செய்யப்படும். 40 ரூபாய் மினிமம் இந்தியாவை பொறுத்தவரை, நாட்டுக்கு நாடு மாறுபடும். எவ்வளோ வேணுமோ அவ்வளோக்கு நம்ம வந்துட்டு கூட்டிட்டு நீங்கள் ஒரு தடவையில் எவ்வளோ தரணும்னு நினைக்கிறீங்களோ தரலாம். சில நண்பர்கள் தந்தும் இருக்காங்க, அவங்களுக்கு மிக்க நன்றி. இந்த இரண்டு வகைகளில் நம்மளுடைய சேனல் நீங்கள் ஊக்குவிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் உங்களால் செய்ய முடியும். டாடா மோட்டார்ஸினுடைய இன்ட்ரின்சிக் வேல்யூ கால்குலேஷன் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய ஆக்சுவல் ஷீட் என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 630 கோடி அப்படின்னு சொல்லி ஆவரேஜ் நெகட்டிவ்ல காண்பிக்குது. ஏன்னா கடந்த 2020, 21, 22 அது நஷ்டத்தில் இருந்திருக்கு. 31,000 கோடிங்கிறது மட்டும்தான் 2024 வந்த லாபத்தை மட்டும் ஆவரேஜாக எடுக்கும்போது 630 கோடி அப்படிங்கிற மாதிரி காண்பிக்குது. நம்ம என்ன செய்வோம் அப்படின்னு சொன்னா, காலாண்டு முடிவுகள் எப்படி வந்திருக்கு, இல்லாட்டி அந்த ஆண்டு முடிவுகள் எப்படி முன்னாடி பின்னாடி எப்படி இருந்திருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ இந்த காலாண்டு முடிவுகளை நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இதுல வந்துட்டு ஒரு 3000த்திலிருந்து 5000 கோடி வரைக்கும் அவங்களால வந்து சாதாரணமாக ஈட்ட முடியுது ஒவ்வொரு குவார்டர்லையும். 17,000 கோடின்னு மார்ச் 2024 வந்தது வந்துட்டு ஒன் டைம் அக்கரன்ஸ் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா கிட்டத்தட்ட ஒரு 4000 கோடி இதனுடைய குவார்டர்லி வருமான ப்ராஃபிட் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு ஆவரேஜாக எடுத்துப்போம். அதை நம்ம 4 காலாண்டுகளுக்கு எக்ஸ்ட்ராபுலேட் பண்ணோம்னா ஒரு ஆண்டுக்கு 16,000 கோடி இதனுடைய லாபமாக இருக்கக்கூடும். அது ஒரு சேஃபான அசம்ஷன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இங்கே நம்ம 16,000 கோடி அப்படின்னு மாத்திட்டு அந்த வகையில் இதனுடைய வேல்யூ எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லைபிலிட்டிஸ் எல்லாத்தையும் கழிச்சோம்னா 22 ரூபாய் தான் ஒரு பங்குக்கு வருது. ஏன் அப்படின்னா பாரோயிங்ஸ் வந்து 1 லட்சம் கோடி நிறுவனத்துக்கு இருக்கிறது, அதர் லைபிலிட்டிஸ் 1,76,000 கோடி இருக்குது. சரி, இந்த லைபிலிட்டிஸை விட்டுறலாம், பாரோயிங்ஸை மட்டும் கழிப்போம் அப்படின்னு வச்சா கூட 504 ரூபாய் தான் மதிப்பு வருது. ஒருவேளை இந்த நிறுவனம் கண்டிப்பாக இந்த நிறுவனத்துக்கு அதிக கடன் இருக்கு, ஆனால் அவங்களுடைய வருமானத்து மூலமாகவே அவங்க அதை அடைச்சிட்டு வராங்க. அதனால அதை வந்து நம்ம அவங்க கோர்ஸ் ஆஃப் the ஆப்ரேஷன்லேயே அடைச்சிருவாங்க, அந்த கேஷ் இது தேவைப்படாது, எக்ஸ்ட்ரா கேஷ்ன்னு நினச்சிட்டு இதை டெலிட் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் ஒரு பங்குக்கு 795 ரூபாய். இப்போ விற்கக்கூடிய விலையும் இதுவும் ஓரளவுக்கு மார்ஜின் ஆஃப் சேஃப்டி இல்லைனாலும் இது இந்த நிறுவனத்துடைய மதிப்பு அப்படிங்கிற மாதிரி நமக்கு தெரியுது. பஃபட் கால்குலேஷன்ல ஒருவேளை குரோத் இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்ப்போம். பஃபட் கால்குலேஷன்ல 25% குரோத் காண்பிக்குது. அதே நேரத்தில் 32,000 கோடியை வந்துட்டு அதனுடைய லாபமாக எடுத்திருக்கு. அது ரொம்ப அதிகம். நம்ம 16,000 கோடி ஆவரேஜாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிட்டோம்னா 20% வளருமா அப்படின்னா நம்மளுடைய அனாலிசிஸ் ஷீட் படி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த ப்ராஃபிட் க்ரோத், அதாவது நெட் ப்ராஃபிட் 5 இயர் CAGR பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கடந்த இந்த 2024 மட்டும் தான் 25% வளர்ந்துருக்கே தவிர இதே அளவு தொடர்ந்து வளர்ச்சி அடையும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா இது ஒரு சைக்கிளிக்கல் பிஸ்னஸ். நம்ம என்ன எடுத்துப்போம் அப்படின்னா 7% அந்த ஜிடிபி வளர்ச்சி தான் இதனுடைய வளர்ச்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இப்போ ஆவரேஜ் கேபெக்ஸ் நம்ம அங்கேருந்து எடுத்து போடணும், ஸ்க்ரீனர்லேருந்து எடுக்கலாம். கேபெக்ஸை நான் ஸ்க்ரீனர்லேருந்து காப்பி பண்ணி போட்டிருக்கேன். அது ஒரு 23,000 கோடி ஆவரேஜ். அவங்க காண்பிக்கக்கூடிய டிப்ரிசியேஷன் அமார்டைசேஷன் 24,000 கோடி. ஸோ ரெண்டும் டேலி ஆயிடுச்சு. அவங்க காண்பிக்கிற டிஎன்ஏ கரெக்ட் தான். ஸோ இது ரெண்டும் இல்லாட்டினா கூட வேல்யூவேஷன் கரெக்டாக தான் வரும். டெட்டு 1 லட்சம் கோடி அவங்க over the course of operation இல்லாமல் லாபத்துலேருந்து கழிப்பாங்கன்னு வைத்தால் கூட 586 ரூபாய். அது மார்ஜின் ஆஃப் சேஃப்டியில் இல்லை. ஒருவேளை டெட்டு வந்து தேவையில்லை, அவங்க வந்து கோர்ஸ் ஆஃப் ஆப்ரேஷன்லேயே கழிச்சிருவாங்க, லாபத்திலிருந்து ஒரு பங்காக நம்ம அதுக்கு எடுத்து வைக்க வேண்டாம் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா 822 ரூபாய். அது 3% மார்ஜின் ஆஃப் சேஃப்டி. பட் இந்த மாதிரி நிறுவனங்கள் ரொம்ப ரொம்ப பெரிய சைக்கிள்கள் நிறுவனங்கள் அப்படிங்கிறதுனால வாங்குறதுக்கு முன்னாடியோ இல்லை விலையை முடிவு செய்யணும் நம்ம மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். எவ்வளவுக்கு எவ்வளவு குறைந்த விலையில நம்மளால வாங்க முடியுதோ அப்போ வாங்கினோம்னா தான் அந்த சைக்கிளிக்கல் பிரச்சனையிலேருந்து அவங்க மீண்டு வரும்பொழுது நமக்கு ஒரு நல்ல லாபத்தை இந்த நிறுவனம் கொடுக்கும். இல்லாட்டி இடையில போய் சிக்கிக்கிட்ட மாதிரி ஆயிரும். இது எங்களுடைய ஆராய்ச்சி மட்டும்தான், இது பைசல் ரெக்கமெண்டேஷன் இல்லை. ஏன்னா நாங்கள் வந்து செபி அப்ரூவ்ட் ரிசர்ச் அனலிஸ்டோ இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசரோ இல்லை. வாங்குறதா இல்லையா அப்படிங்கிறத நீங்க ஆராய்ச்சி பண்ணிட்டு தயவு செஞ்சு முடிவெடுங்க. எங்களுடைய காணொலி பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டன் கிளிக் பண்ணால் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.